அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதுக்கு முன்னாடி நம்ம கொள்கைகள் பற்றின பாடத்தில் மூன்று பாடங்கள் படித்தோம். இப்போ இன்ஷா அல்லாஹ் பாடம் நான்காவது பாடம் தான் படிக்க போகிறோம். கலிமா தௌஹீத். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீது பியதிஹில் கைரு வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். இதுதான் நான்காவது கலிமா. தௌஹீத் அப்படின்னா ஏகத்துவம் அப்படின்னு அர்த்தம். வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு யாரும் இணையில்லை. ஆட்சியும் புகழும் அவனுக்கே உரியது. அவனே உயிர் கொடுக்கிறான், அவனே மரணிக்கச் செய்கிறான். எல்லா நன்மைகளும் அவன் கையிலேயே இருக்கின்றன. அவன் அனைத்து வஸ்துக்களின் மீதும் சக்தி உடையவனாக இருக்கின்றான். இதுதான் நான்காவது கலிமா, நான்காவது பாடமாக இருக்கு. அடுத்ததா பாடம் ஐந்து, இஸ்திகுஃபார். இஸ்திகுஃபார் அப்படின்னா பாவ மன்னிப்பு தேடுதல். அதாவது அல்லாஹ் தாலாவிட்ட நம்ம பாவத்துக்காக மன்னிப்பு தேடுறதா இஸ்திகுஃபார். அதுதான் ஐந்தாவது பாடமாக இருக்குது. அல்லாஹும்ம இன்னி அவுது பிக அன் உஷ்ரிக பிக ஷைஅவு வ அன அலமுஹு வ அஸ்தக்ஃபிருக லிமா லா அலமு. யா அல்லாஹ், நான் அறிந்த நிலையில் உனக்கு இணை வைப்பதிலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். நான் அறியாத நிலையில் உனக்கு இணை வைப்பதிலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் அப்படின்னு அல்லாஹு தாலா கிட்ட நம்ம பாவ மன்னிப்பு தேடணும். அதாவது நான் தெரிஞ்சும் உனக்கு இணை வைக்கக்கூடாது, நான் தெரியாமையும் உனக்கு இணை வைக்கக்கூடாது அப்படின்னு அல்லாஹ் கிட்ட நம்ம பாதுகாவல் தேடணும். ஏன்னா அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு ஐயுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா அப்படின்னு அல்லாஹு தாலா சூரத்து நிசால நூற்றி பதினாறு பதினாறாவது ஆயத்தில் சொல்கிறான். அதாவது அல்லாஹு தாலா தனக்கு இணை வைக்கிறத மட்டும் மன்னிக்கவே மாட்டான், அது இல்லாமல் வேறு எல்லா பாவத்தையுமே தான் நாடியவர்களுக்கு மன்னிக்கிறேன்னு சொல்கிறான். ஆனால் இணை வைத்தா அதை மன்னிக்கவே மாட்டேன், அது பெரும் குற்றம்னு சொல்கிறான். அதனால தான் நம்ம அல்லாஹ் கிட்ட நான் தெரிஞ்சும் உனக்கு இணைய வைக்கக்கூடாது, நான் தெரியாமையும் உனக்கு இணை வைக்கக்கூடாது அப்படின்னு நம்ம அல்லாஹ் கிட்ட பாதுகாவல் தேடணும். அதுதான் ஐந்தாவது பாடமாக இருக்குது. மாஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் நம்ம இது வரைக்கும் ஐந்து களிமா படிச்சிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் அந்த ஐந்து களிமாக்கள் படியே நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை நம்ம தினமும் அதிகமாக சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா மரணிக்கிற தருவாயில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமா சொன்னாதான் அவர் சொர்க்கம் போக முடியும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. இப்போ குறைஞ்சபட்சம் நம்ம ஒரு நாளைக்கு நூறு முறையாவது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திரு கலிமாவை உச்சரித்து கொண்டே இருக்கணும் இன்ஷா அல்லாஹ்.
ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, ஒரு நாளைக்கு நூறு முறை லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திருக்கலிமாவை கூறி உங்களுடைய ஈமானை புதுப்பித்து கொள்ளுங்கள்னு சொல்கிறாங்க. இந்த வகையில் நம்ம அளவுக்கு அதிகமாக லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா என்ற கலிமாவை சொல்லி அதன்படி வாழ்ந்தாதான் நம்ம மரணிக்கிற போது லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமா நம்ம நாவில் சுலபமாக வரும். ஏன்னா அதன்படி வாழ்ந்தவங்களுக்கு மட்டும்தான் அந்த கலிமா வரும். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய முதல் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் என்று எப்படி இருந்ததோ அதே மாதிரி நம்முடைய கடைசி கலிமாவும் லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா என்று இருக்க அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.